Koo Koo T V.
வெயில் காலத்துல மத்தியானம் பசங்க ஸ்கூல்ல விட்டு வீட்டுக்கு திரும்பி வராங்க. திடீர்னு அவங்க பார்வை ஒரு பெரிய இரும்பு கேட்டு மேல பட்டுச்சு. அந்த கேட் அவ்வளவு பெருசா இருந்தது. அதோட ஆரம்பமும் முடிவும் எங்க இருக்குன்னு இதுக்கான பதிலை யாராலையும் சொல்ல முடியாது.
உங்களுக்கு தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேட் எவ்வளோ பெருசாக இருக்குல்ல? ஆமாம் ஆமாம், பார்க்குறோம்.
ஆ பாக்குறோம்.
ஆனால் இந்த கேட்டை எதுக்காக இந்த கருப்பு துணியை போட்டு மூடி வச்சிருக்காங்க? அது தெரியலையே.
ஏய் சிண்டு, இத பாரு,
என்ன
இங்க ஏதோ எழுதியிருக்கு.
என்ன?
அட முதல்ல படிக்கிறாரு. ம் கிராமத்து ஜனங்க கிட்ட ஒரு வேண்டுகோள், தயவு செய்து இந்த திரைச்சீலையை சேதப்படுத்தாதீர்கள். சொல்லப்படுறது என்னன்னா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த கிராமத்துல ராஜாவுக்கு ஒரு கலைஞர் மேல காதல் வந்துருச்சு. ராஜாவுக்கும் கலைஞருக்கும் ஏற்பட்ட கல்யாணத்தினால பெரிய பெரிய பண்டிதர்களுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால அந்த கலைஞரை அவங்க சதி பண்ணி கொலை பண்ணிட்டாங்க. ராஜாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதும் அவரு தற்கொலை பண்ணிக்கிட்டு தன்னோட வாழ்க்கைய முடிச்சுக்கிட்டாரு. அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் ராஜாவோட ஆத்மா இந்த கிராமத்துல ஒரு சாபம் போல அலைஞ்சுக்கிட்டு இருக்குது. அதனால இப்ப இந்த கிராமத்துல யாருமே இல்ல. தயவு செய்து இதோட அமைதியை நீங்களும் குலைச்சிடாதீங்க. ஓ, இந்த திரைச்சீலைக்கு பின்னாடி ஒரு கிராமம் இருக்கா? அப்புறம் அது ராஜாவோட ஆத்மாவா?
ஐயோ கடவுளே, எனக்கு பயமாக இருக்கு. நாம் உடனே இங்கேருந்து போகணும். அட என்ன ரவி, நீ அமைதியா இரு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என் மனசில் ஒரு ஐடியா வந்திருக்கு.
என்ன?
இங்கே ராஜாவோட பூதம் இருக்குன்னெல்லாம் எனக்கு தோணலை. நாம் இந்த கேட்டை கடந்து போய் அந்த பக்கம் போகலாம். ஒரு வேளை நமக்கு ஏதாவது புதையல் கிடச்சிதுன்னா? புதையலா? சிண்டு, உனக்கு என்ன பைத்தியமா? நாம் முதல்ல அமைதியாக வீட்டுக்கு போகணும். ஏ ஆனால்
ரவி சொல்றது உண்மைதான். நாம இங்கிருந்து போயிடலாம்.
கருப்பு திரைச்சீலைக்கு பின்னாடி இருந்த ரகசியம் என்ன? இது பசங்களுக்கு தெரிஞ்சுடுச்சு. அப்புறம் அவங்க வீட்டுக்கு திரும்பி வந்தாங்க. ஆனா சிண்டுவுக்கு ராஜாவோட கதைய ஏத்துக்கவே முடியல. அவனுக்கு என்ன தோணுச்சுன்னா, அந்த திரைச்சீலைக்கு பின்னாடி கிராமம் இருக்கே, அங்க நிச்சயம் ஏதோ இருக்கு, அது எல்லார்கிட்ட இருந்தும் மறைக்கப்பட்டிருக்குன்னு நினைச்சான். ஆனா தனியாளா சிண்டுவால என்னதான் பண்ண முடியும்? அவன் அந்த கிராமத்தை பத்தின எண்ணத்தை தன்னோட மைண்ட்ல இருந்து எடுத்துட்டான். அப்புறம் மறுநாள் என்ன பண்ணான்னா, ரொம்ப அமைதியா நண்பர்களோட ஸ்கூலுக்கு போனான். ஒரு நாள் சிண்டு அவனோட அப்பா கூட வெளியே போயிருந்தான். அப்புறம் அவங்க திரும்பி வர்றதுக்கு ரொம்ப ராத்திரி ஆயிடுச்சு.
அப்பா, எனக்கு பயங்கரமாக தூக்கம் வருது. நான் இப்போ தூங்கவா?
ஆ சரிப்பா, தூங்கு. நாம் வீட்டுக்கு போய் சேர்ந்த உடனே நான் உன்னை எழுப்பி விடுறேன் என்ன?
அப்பா சொன்னதை கேட்டுட்டு சிண்டு ரொம்ப அமைதியா வண்டியிலேயே தூங்கினான். ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் திடீர்னு சிண்டுவோட முகத்துல ஒரு ஒளி வந்து விழுந்தது. அப்புறம் அவனோட தூக்கம் கலைஞ்சிடுச்சு. ஆக்சுவலா இந்த ஒளி எங்கேருந்து வருதுன்னு தெரிஞ்சுக்க சிண்டு கார்ல இருந்து வெளியே பார்த்தபோது அவன் அதிர்ச்சி ஆயிட்டான். சிண்டு பார்த்தான், சில பேர் ரகசிய உடையில அந்த திரைச்சீலைக்கு பின்னாடி இருக்கிற கிராமத்துக்குள்ள நுழைஞ்சாங்க. சிண்டுவோட தூக்கமே போயிடுச்சு. எந்த விஷயத்த அவன் அன்னைக்கே மறந்தானோ மறுபடியும் அவனோட மைண்ட்ல சுத்த ஆரம்பிச்சது. அந்த கிராமத்துல அப்படி என்ன ரகசியம் மறைஞ்சிருக்கு? மறுநாள் சிண்டு எல்லா விஷயங்களையும் அவனோட ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட சொன்னான்.
என்ன, சில பேர் ராத்திரி நேரத்தில் அந்த கிராமத்தை நோக்கி போயிட்டு இருந்தாங்களா? ஆமாம், நான் என் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன்.
ம், அப்படின்னா அந்த கதை பொய்யா?
ஆமாம், ஆனால் எதுக்காக இந்த பொய்யான கதையெல்லாம் பரப்பி விட்டுருப்பாங்க? அதை தான் நாம் கண்டுபிடிக்கணும்.
சிண்டு இப்போ முடிவு பண்ணிட்டான், அந்த திரைச்சீலைக்கு பின்னாடி இருக்கிற கிராமத்தோட ரகசியத்தை எல்லார் முன்னாடி கொண்டு வரணும்னு. அவன் ஒரு ஐடியா பண்ணான். அதுல அவன் கிராமத்து தலைவரையும் இணைச்சுக்கிட்டான்.
சரி பசங்களா, நான் உங்களுக்கு உதவியாக இருக்கேன். யாரையும் இந்த மாதிரி பொய்யான கதையை சொல்லி மாட்டி விடுறது நல்லது கிடையாது. அதனால் இதுக்கு பின்னாடி யார் இருந்தாலும் சரி, அவங்கள எல்லார் முன்னாடியும் கொண்டு வர்றதுக்கு நான் உங்களுக்கு நிச்சயமாக உதவி பண்ணுறேன்.
தலைவரோட சப்போர்ட்டு கிடைச்சதும் பசங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் அவங்களோட பிளான் படி அவங்களும் வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் ராத்திரி தூக்கத்துல சிண்டு உளர ஆரம்பிச்சான்.
நீ முக்தி அடைஞ்சிட்ட, நீ முக்தி அடைஞ்சிட்ட.
சிண்டுவை இந்த நிலைமையில பார்த்ததும் சிண்டுவோட வீட்டாளுங்கெல்லாம் ரொம்ப கவலையா இருந்தாங்க. ஐயோ, நம்ம பையனுக்கு என்னங்க ஆச்சு? சிண்டு, சிண்டு! அம்மா லட்சம் தடவை கூப்பிட்டதுக்கு அப்புறம் கூட சிண்டு கண்ணை திறக்கவே இல்லை. அதனால சிண்டுவோட அம்மா சிண்டு முகத்துல தண்ணிய தெளிச்சாங்க. அப்புறம் சிண்டு அலறி அடிச்சு தூக்கத்துல இருந்து எழுந்தான்.
அம்மா, அம்மா,
ஐயோ என் செல்லமே, உனக்கு என்ன ஆச்சு? நீ நல்லா தானே இருக்க?
அம்மா, எனக்கு ரொம்ப கெட்ட கனவு வந்துச்சு. கெட்ட கனவா? அந்த கெட்ட கனவுல என்ன இருந்துச்சு? அப்பா, நான் கனவுல என்ன பார்த்தேன்னா, ஒரு ராஜா இருந்தார். அவர் அழுதுட்டு இருந்தார். அப்புறம் அப்புறம் நான் அவர்கிட்ட போயிட்டேன். அவர்கிட்ட போய் என்ன விஷயம்னு கேட்டேன்.
அதுக்கப்புறம் அவர் என்ன பதில் சொன்னாரு?
அவர் என்ன சொன்னாருன்னா, அவர் தப்பு பண்ணிட்டாராம். எந்த ஒரு பொண்ணை அவர் காதலிச்சிட்டு இருந்தாரோ அவங்கள கொன்னவங்களை இவர் பழி வாங்கிட்டாராம். அட, இது அந்த கருப்பு திரையுள்ள கிராமத்து கதையாச்சே.
ஆமா, ஆனா ராஜாவோட பழிவாங்கல் தான் முடிஞ்சு போச்சே, அப்புறம் எதுக்காக அவர் அழணும்?
ஏன்னா அவர் என்ன சொன்னாருன்னா, பல வருஷங்கள் கடந்துருச்சான், ஆனால் அவர் இப்போவும் அந்த அரண்மனையில் சுற்றிட்டு இருக்காராம். அந்த பயத்தால் தான் மக்கள் எல்லாரும் அந்த மொத்த கிராமத்தையும் காலி பண்ணிட்டாங்களாம். இப்போ அந்த கிராமம் ஆள் இல்லாமல் ஆகி போயிடுச்சான். இது ரொம்ப மோசமான விஷயம். ஆனால் நல்ல விஷயம் என்னன்னா, இந்த வருஷம் தேவிக்கு பண்ணுற மகா பூஜை முடிஞ்ச உடனே அவர் இந்த இடத்த விட்டு போயிடுவேன்னு சொன்னார்.
என்ன நிஜமாவா?
ஆமாம்மா, அந்த கிராமம் இப்போ முக்தி அடைய போகுது.
சிண்டு சொன்னதை கேட்டதும் அவங்க வீட்டாளுங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சிண்டு கண்ட கனவு கிராமம் முழுக்க பரவச்சு. இதோட விளைவு என்னாச்சுன்னா, ஜனங்க இத பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அப்படி அந்த திரைச்சீலைக்கு பின்னாடி என்னதான் இருக்குன்னு எல்லாரும் பார்க்க போறாங்க. மறுநாள் அம்மனோட மாபெரும் பூஜைனால அங்க மக்களோட சலசலப்பு அதிகமாச்சு. எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு வழியா மகா பூஜையும் ஆரம்பிச்சது. அப்புறம் எல்லாரும் ரொம்ப ஆர்வத்தோட அதுல கலந்துகிட்டாங்க. அதுக்கு நடுவுல
சிண்டு, உன்னுடைய இந்த கனவு நாடகம் இப்ப வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம், மொத்த கிராமத்துக்கும் சாபத்திலிருந்து முக்தி கிடைச்சிடுச்சு. எல்லாரும் விடுதலை ஆயிட்டாங்க. எல்லாரும் இப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க. இதுதான் எனக்கும் வேணும். இப்போது பூஜை முடிகிற வரைக்கும் தான் சமயம் இருக்குது. அதுக்கப்புறமா இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிய வந்துடும்.
சிண்டுவும் அவனுடைய நண்பர்களும் ரொம்ப நம்பிக்கையோட இருந்தாங்க. அப்பதான் மகா பூஜை முடிஞ்சதுன்னு அங்க அறிவிச்சாங்க. பூஜை முடிஞ்சதும் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ரொம்ப நிம்மதியா தூங்கினாங்க. ஆனா நடு ராத்திரில சிண்டு, கிரண், ரவி யாருக்குமே தெரியாம அந்த கேட்டோட திரைச்சீலை கிட்ட போனாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் அவங்க உணர ஆரம்பிச்சாங்க அங்க யாருமே இல்லைன்னு. அப்புறம் ரொம்ப வெறுப்பாயிடுச்சு.
என்ன சிண்டு, இங்க யாருமே காணோம்?
அட ஆமாம்.
அப்பதான் அவங்களுக்கு ஒரு சலசலப்பு கேட்டது. அவங்க மூணு பேரும் எச்சரிக்கையானாங்க. அப்பதான் அங்க தலைவர் வந்தாரு.
பசங்களா, ஏதாவது தெரிஞ்சுதா? ஆமாம், அவங்க எல்லாரும் உள்ளதான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு இப்போ சில சத்தம் கேட்டுச்சு. சரி, நானும் இந்த விஷயத்த போலீஸ்க்கு சொல்லியிருக்கேன். போலீஸ் எந்த நேரம் வேணும்னாலும் இங்கே வந்துடுவாங்க.
பசங்களும் தலைவரும் அந்த கேட்டுக்கு வெளியிலேயே நின்னுட்டு இருந்தாங்க. அப்பதான் அங்க போலீஸும் வந்துடுச்சு. அவங்க அந்த கேட் மொத்தத்தையும் சூழ்ந்துட்டாங்க. ஆனா ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் கூட யாருமே வெளியில வரல. எல்லாரும் ஏமாந்துட்டாங்க. கடைசியில எல்லாரும் சேர்ந்து அங்கேருந்து போயிடலான்னு முடிவு பண்ணாங்க. அப்பதான் அந்த கேட்டுக்கிட்ட ஒரு சலசலப்பு நடந்தது. அப்பதான் யாரோ கேட் கதவை திறந்துக்கிட்டு வெளியே வந்தாங்க. எல்லாரோட சுவாசமும் அமைதியாச்சு. இதய துடிப்பு வேகமாச்சு. கடைசியில எந்த விஷயத்துக்காக காத்துட்டு இருந்தாங்களோ அதே தான் நடந்தது. அந்த கேட்டுக்கு வெளியில ரெண்டு அயோக்கியர்கள் பெரிய பெரிய மூட்டையை தூக்கிக்கிட்டு வெளியே வந்தாங்க.
அட, என்ன இது?
மாட்டிக்கிட்டோம்.
இங்கேருந்து ஓடி போகிறத பற்றி யோசிக்காதீங்க. போலீஸ் உங்களை நாலு பக்கமும் சுற்றி வளைச்சிட்டோம்.
ஒரு வழியா அந்த ரெண்டு திருடர்களும் மாட்டிக்கிட்டாங்க. போலீஸ்க்கு அந்த மூட்டையில இருந்து நிறைய தங்க நாணயங்கள் அப்புறம் வெள்ளி நாணயங்கள் கிடைச்சது. இதெல்லாம் பார்த்ததும் போலீஸ்க்கே அதிர்ச்சி ஆயிடுச்சு. போலீஸ் திருடனுங்களை விசாரிச்சாங்க. அப்பதான் ஒரு விஷயம் வெளியே வந்தது.
அது வந்து நாங்கள் திருடங்க கிடையாது. நாங்கள் இந்த புதையலோட பாதுகாவலர்கள். ராஜா இறந்ததுக்கு அப்புறமா அந்த புதையலை பாதுகாக்கிற பொறுப்பு எங்களுக்கு தான் கிடைச்சது, அதாவது எங்கள் குடும்பத்துக்கு. ஆனால் ஒருவேளை இவ்வளோ வருஷம் கழித்து யாருக்காவது அந்த புதையலை பற்றி தெரிஞ்சிடுச்சுன்னா அப்புறம் இந்த புதையலை அரசாங்கம் பறிச்சிருவாங்க. அப்புறம் எங்களுக்கு எதுவும் கிடைக்காது. அதனால தான் பல வருஷங்கள் தொடர்ந்துட்டு இருந்த எங்கள் கடமையை நாங்களே பார்த்துக்கலாம்னு நினச்சோம். அந்த புதையலையும் எங்களோட தேவைக்காக பயன்படுத்திக்கணும்னு நினச்சோம். எங்களை மன்னிச்சிடுங்க, எங்களை மன்னிச்சிடுங்க.
மன்னிக்கணுமா? நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? உங்களோட பேராசைக்காக மக்களை கஷ்டப்படுத்தியிருக்கீங்க. இதுக்கான தண்டனை உங்களுக்கு நிச்சயமாக கிடைச்சே தீரும்.
கடைசியா போலீஸோட உதவியால உண்மை என்னன்னு வெளியே வந்தது. அதோட மொத்த கிராமத்து சார்பா சிண்டு, கிரண் அப்புறம் ரவிய கௌரவிச்சாங்க.
Koo Koo T V.